ஹாய் மக்களே, and welcome back to a new video. So இன்றைக்கு வந்து சுஜிக்கு பர்த்டே. ஸோ அதனால எனக்கு என்ன நான் கிஃப்ட் வந்திருக்கிறேன்னு உங்களோட ஷேர் பண்ணிருக்க நான் ஆசைப்படுறேன். இங்கே வாங்க, இங்கே வாங்க, என்ன உங்களோட இது இது வந்து ஆரியன் குட்டி வந்து இன்றைக்கு அட்வென்ட் கலண்டரில் எடுத்தது. இந்த வசமால் கஸ்டன் இதோ என்ன ஆரியன்? <laughs> ஸோ ஆரியன் குட்டி இதோடைய தொடங்கிட்டேன். இது வந்து ரொம்ப ஷார்ட்டான வீடியோ தான். பட் இருந்தாலும் சுவாரஸ்யமாக இருக்கும் என்று நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்டதுனால நான் இந்த வீடியோ வந்து கொஞ்சமாக எடுத்து போட்டு போஸ்ட் பண்ணி விட போகிறேன். ஸோ இது வந்து கஜி, இது வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ இது வந்து அந்த மெக்கான் அட்வென்ட் கலண்டர். ஸோ இந்த பிராண்ட் மெக் வந்து ஏற்கனவே ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னால நான் கஜிட்டு சொன்னேன் எனக்கு பர்த்டே கிஃப்ட் ஒன்றும் தேவையில்லைன்னு. ஏன்னா இதே அவர் வேண்டி கொடுத்தனால எக்ஸ்பென்சிவாக இருக்கிறனால ஒன்றுமே வேண்டாம் இந்த பர்த்டேக்குண்டு. ஸோ இதே நான் வந்து அட்வான்ஸ் கலண்டரும் இருந்தாலும் சரி, இந்த பர்த்டே கிஃப்டாகவும் நான் இது பார்க்குறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஆனால் இது வந்து நான் இன்னும் எனக்கு வந்து மக்களுக்கு டைமே கிடைக்கிறதில்ல, ஏன்னு தெரியும், நேரம் துப்புரவா எனக்கு கிடைக்குதே இல்லை. என்ன செஞ்சாலும் ஓகே நான் வந்து இன்றைக்கு வந்துட்டு இது கண்டிப்பாக திறப்போம் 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 என்று அதுக்குள்ள 14வது நாளும் போட முடிஞ்சது. சரியா? இப்போ அடுத்த கிழமை வந்து கிறிஸ்மஸும் வர போது என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஆனா இதை வந்து நான் புரிம்பா இன்னும் ஒரு வீடியோ வந்து உங்களுக்காகவே நான் திறக்க செய்ய என்ன சொல்ற திறக்க போறேன். ஆனா எல்லாத்தையும் திறக்க போறேன். ஸோ அதுல வந்து அந்த வீடியோல உங்களுக்கு தெரியும் இந்த வருஷத்தான் மெக் அட்வென்ஸ் கலண்டரில் வந்து இவங்க என்ன எல்லாம் வச்சிருக்கிறாங்களேன்ட்டு. ஸோ எஸ், அடுத்ததா வந்து ஜேடஸ், நம்மளோட ஜேடஸ் ஃப்ரெண்ட் வந்து எனக்கு கார்ட்டூன் அனுப்பியிருந்தாங்க. யாரெல்லாம் என்னோட டிக்டாக் லைஃபுக்கு வந்தீங்களோ அதுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இதையெல்லாம் என்ன இருக்குதுன்னு. பட் வராத ஆட்களுக்கு வந்து ஆஃப்கோர்ஸ் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அவங்க வந்து எனக்காக ஒரு நல்ல ஒரு கியூட்டான பர்த்டே கார்ட்டூன் அனுப்பி அதுக்குள்ள வந்து 150 யூரோ வச்சிருந்தாங்க. நான் அவக்கு அவ லைஃப்ல தான் இருந்தாங்க. ஸோ அவாட்ட வந்து நான் ஏற்கனவே சொன்னேன்னா எனக்கு இருக்கிற ஒண்ணுமே வேண்டாம் என்று போட வேண்டாம் என்று. பட் இருந்தாலும் அவ வச்சுட்டு தந்து விட்டு இருக்கிறா. ஸோ அவங்களும் அவ அந்த அம்மாவும் சேர்த்து எனக்கு இதுக்குள்ள போட்டு இருக்கிறாங்க. அதுக்கேற்றபடி அவ ஒரு அழகான என்ன சொல்ற ஒரு பர்த்டே விஷ் வந்து எனக்கு எழுதி காட்டுல தந்து இருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன்.
வாசிச்சு காட்டப்பட்டு நான் உங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணி விடுறேன். என்னென்றா, Alles Gute zum Geburtstag, meine liebe Sujana. Ich wünsche dir einen wundervollen Tag voller Freude, Liebe und unvergessliche Momente. Du bist die beste Freundin, die man sich wünschen kann. Und ich bin so dankbar, dich in meinem Leben zu haben. Mögest du heute und immer da glücklich sein und alle deine Träume verwirklichen. Ich hoffe, dein Tag ist so einzigartig, wie du bist. Ich umarme dich ganz fest und wünsche dir einen unvergesslichen Geburtstag. So, so cute. அவங்க வந்து என்ன எழுதியிருக்கிறாங்க? Many more happy returns of the day. என்னோட நாள் வந்து சிறப்பாகவே இருக்கட்டும் என்று, நான் எப்போ போலயே அப்படி இருக்கட்டும் வந்து மாற வேண்டாம் என்று. அண்ட் அவக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குதுன்ட்டு நான் வந்து அவக்கு ஒரு ஃப்ரெண்டாக கிடைக்கிறதுக்கு. ஸோ இதில் இந்த என்ன <laughs> நீங்க தொறக்கு, இவர் வந்து அடுத்த கிஃப்டை தொறக்கிறேன். பட் அவர் தொறக்கிறது முடிக்கிறதுக்கு கட்டத்துல வந்து நான் உங்களுக்கு வந்து இதுல என்ன எழுதியிருக்கிறதாக்கன்னு சொல்றேன். ஸோ இதுல வந்து இப்ப நான் சொன்ன மாதிரியே தான் அதுல வந்து இந்த நொடியில நான் உங்களுக்கு மெயினா ஏழுசுக்கு என்ன சொல்ல போறேன்னா, நானும் ரொம்ப என்ன சொல்றது, நானும் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறேன் உங்களை வந்து நான் ஃப்ரெண்ட் வச்சிருக்கிறேன்னு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நாங்கள் இன்னும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கண்டினியூஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம் என்று. நாங்கள் ஒரு வேறு வேறு கண்ட்ரீஸில் இருந்தாலும் அதை வந்து நாங்கள் அந்த என்ன சொல்றது, அந்த கனெக்ஷன் வந்து பிரேக் ஆகாமல் அப்படியே தொடர்ந்து கொண்டு இருக்கிறோம். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸோ இதில் வந்து இன்னொருக்கா இந்த வீடியோ மூலமாக வந்து நான் ஏடிஸ் குட்டிக்கு வந்து இன்னொருக்கா thank you சொல்கிறேன். அவங்களோட அம்மாவுக்கும் நான் ரொம்ப ரொம்ப பெரிய thank you சொல்கிறேன். So love you. So ich liebe dich, Yildiz. So danke dir vielmals nochmals dafür. அடுத்ததா <laughs> வந்து இங்க ஆரியங்குட்டி திறந்துட்டேன். இதுல வந்து என்னண்டா, இது வந்து கியூப்ரா குட்டிண்ட. ஸோ இது வந்து கியூப்ராண்ட பார்சல். ஸோ இதுல வந்து ஆரியங்குட்டி வடிவா திறந்து விட்டு இருக்கிறேன். ஸோ திறப்போமா? ஓகே, பார்ப்போம். நான் வந்து ஒரு என்ன சொல்றது, கப் ஒன்று கண்டுட்டேன் நான். பட் இருந்தாலும் இன்னொரு குறைக்க வடிவா நல்லா மாதிரி ஓப்பன் பண்ணுவோம். ஓ, Stanley cup. Oh my God, என்னட்ட வந்து ஸ்டான்லி கப்பே இல்லை மக்களே. ஓ my God, நான் வந்து என்ன சொல்ற, யோசிச்சு கொண்டு இருந்தேன், வேண்டவோமா வேண்டவோமா. பட் என்ன சொல்றது, கொஞ்சம் இவர் இதை கண்டுட்டு பயந்து ஓடுறான். ஏன் ஆரியன் வா, வேண்டாம். அன்றைக்கு அந்த சாண்டா கிளாஸை பார்த்து ஓடுறது மாதிரி அங்க கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டான் இதை கண்டுட்டு. இது வந்து உங்களுக்கு கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். So cute. என்னட்டு வந்து ஒரு கூட ஸ்டான்லி கப் இல்லை. ஆரியனுக்கு வந்து ஸ்டான்லி அந்த பிராண்டில் இருந்து அந்த சுடுதண்ணி போட்டு மட்டும் அவருக்கு வேண்டி கொடுத்தேன் நான், அந்த சுடுதண்ணி என்ன பால் கரைக்கு கொண்டு போறதுக்காக. ஸோ அது தவிர எனக்காக ஒன்றும் இல்லை. So oh my God, thank you so much. இது வந்து இன்னும் ஒன்று இருக்குது, நெக் மசாஜ். ஓ, இதில் வந்து நான் செய்கிறேனோ இல்லையோ, ஆனா Kaji வந்து கட்டாயமா எடுத்து செய்வார். <laughs> ஸோ இதில் வந்து என்ன சொல்றது, ஓ my God. ஏய், அவ வந்து நான் வந்து நிறைய தடவை சொல்லியிருக்கேன், எனக்கு வந்து முதுகு பிரச்சனையா இருக்குது, எல்லாம் வலிக்குது. இப்போ என்ன சொல்றது, இப்போ நாங்கள் வேலைக்கு போக தொடங்க எல்லாமே வலிக்கும் தானே. Oh mein Gott, Aryan, wollen wir es mal ausprobieren? Ja? Ausprobieren wir mal die. <laughs> So இதில் வந்து அப்படியே ஒரு திறந்து பார்க்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டியான சாமானும் நல்லா தெரியுது. Wow wow, இதுக்குள்ள ஓ my God, எனக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஆரிய திருப்பி ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். <laughs> இப்படி வைப்போம் ஆரியன். நினைக்கிறேன் இது என்ன? ஓ my இதை வந்து ஓ ஓ ஓ ஓ ஓ ஸ்டான்லி கப். இதை ஒரு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இங்கே காரில் நீங்கள் வந்து காரோட ஓடி கொண்டு போனாலும் சரி, இது வந்து காருக்குள்ளே சார்ஜ் எல்லாம் ஏற்றி கொண்டு போகலாம். பொறுங்காரு, இது ஒருக்கா இதில் செஞ்சு போட்டு ப்ளக்கில் அடித்து போட்டு ஒருக்கா ஒன் பண்ணி பார்ப்போமே என்னடி?
Yeah.
So இதுக்குள்ள ஜாயின் பண்ணியாச்சு. இது வந்து இப்போ ப்ளக்கில் ஒரு கொழுவி போட்டு வாரேன். ஓகே, நான் வந்து ப்ளக்கில் கொழுவிட்டேன். ஆனால் இது வந்து இப்போ எப்படி ஒன் பண்ணுறன்ற வடிவம் தெரியாமல் இருக்குது. இங்கே இருக்குது. இங்கே இங்கே அந்த ரெட் கலர் தெரியுதோ?
வாவ், இங்க வாங்க. வாடா, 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 வாடா. ஒருக்க செய்வோம், வா. ஒருக்க வா, ஒருக்க வா, ஒருக்க வா. ஓகே. ஒருக்க செய்வோம், வா. ஒருக்க செய்வோம். வேண்டாமோ? ஆளுக்கு தரப்பட்ட ஆகாரம் செம்மையா இருக்குது. ஓ my, இது வந்து உண்மையாவே சத்தியமா சொல்ல என்னன்னு தெரியல. ஆனா கியூப்ரா வந்து இந்த முறை அந்த என்ட மைண்ட் செட்டில் அந்த லிஸ்ட்டை வந்து கண்டுட்டா போல. ஏன்னா இது வந்து நாங்கள் ஏற்கனவே பட்ஜெட் லிஸ்ட்டில், என்ன பட்ஜெட் லிஸ்ட்டில் விட டு டூ லிஸ்ட்டில் வச்சிருந்தோம். இதோ <laughs> ஆரியன் ஆள் எட்டி பார்க்குது.
Wow.
யா, வாவ், என்ன அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி இந்த கழுத்தெல்லாம் அம்மாவுக்கு எல்லாம் வலிக்குதுடி. அப்போ அங்கே கியூப்ரா டன்ட்ட வந்து அம்மாவுக்கு இப்படி மசாஜ் ஒன்று அனுப்பி தந்தவாடி. ஓ.
Chucky.
ஓ.
Monkey.
<laughs> அப்படியே ஆஃப் பண்ணி விடுவோம். ஆஃப் பண்ணி விட்டுட்டு இது வந்து நிறைய ஃபங்க்ஷனுகள் இருக்குது. இதில் வந்து திருப்பி ரிவர்ஸ் பண்ணுறதுக்கும் இருந்தாலும் சரி, இல்லாட்டி கொஞ்சம் ஹீட்டிங் பண்ணுறதுக்கும் இருந்தாலும் சரி, எல்லாம் இருக்குது.
Okay.
யா, இது வந்து இதில் வைப்போம். அடுத்ததாக வந்து <laughs> ஸோ இதிலையும் வந்து கியூப்ராக்கும் ஒரு பெரிய பெரிய thank you சொல்லிக்கிறேன். ஒரு என்ன சொல்றது, நல்ல பிரயோஜனமான கிஃப்ட் எல்லாம் எனக்கு அனுப்பினதுக்கு. And yeah, I'm so happy. So thank you so much, Kubri. I was so excited to open your gifts and I'm very, very happy. <laughs> Und ich werde ganz sicher das auch gut benutzen. Und wie soll ich sagen, ich freue mich sogar, die Sachen zu benutzen. Und ja, also danke dir nochmals. Ich weiß nicht, was ich dazu sagen soll, aber danke, danke vielmals. Gell? Und Yildiz, für dich auch natürlich nochmal einen großen Dankeschön. அடுத்ததா வந்து, யா, என்ன ஆரியன்குட்டியும் கஜியும் வந்து அந்த கிஃப்ட். அண்ட் யார் இன்னும் ஒரு ஆக்கள் எனக்கு கிஃப்ட் தந்தாங்க என்றால், நம்மளோட இயற்கை மகள் சிந்துஜா அவங்களும் எனக்கு கிஃப்ட் தந்தாங்க. அவங்க வந்து இன்றைக்கு இரவு சரியா 12 மணிக்கு இரவு வந்து குரூப் கால் துசியாக்காவோட சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து குரூப் கால் அடித்தாங்க. ஸோ அதில் வந்து இப்போ இந்த இயற்கை மகள், நம்மளோட இயற்கை மகள் சிந்து அக்கா கிஃப்ட் வந்து ட்வின்ஸ் மூலியம் வந்து எனக்கு காசு அனுப்பி விட்டாங்க. நான் கேட்டேன், நான் அனுப்ப வேண்டாம், பட் அவங்க வந்து காசை ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தோட எனக்கு அனுப்பி விட்டாங்க. அண்ட் அவங்க சொன்னாங்க, எனக்கு பிடிச்சமான சாமானை வேண்டிட்டு அவங்க அனுப்பி விட சொல்லி. அதை வந்து நான் கண்டிப்பாக செய்வேன். நான் என்ன வேண்டுறதுன்ட்டு இந்த மைண்டில் இருக்குது. அதை வந்து அவாக்கு நான் கண்டிப்பாக ப்ரைவேட்டில் போட்டு விடுவேன். ஸோ இதுலேயும் நான் இந்த வீடியோ மூலியமாக நம்மளோட சிந்து அக்காக்கும் இன்னொரு thank you சொல்லிக்கிறேன். So thank you so much சிந்து அக்கா, love you. And of course எல்லாரும் இந்த பர்த்டேக்கு அன்பால வாழ்த்து சொல்ற அனைவருக்கும் நான் வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ நான் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன், இவ்வளோ பேர் எனக்கு விஷ் பண்ணாங்களேன்ட்டு. இதில் வந்து நம்மளோட அபிக்குட்டி, துசியாக்கா மகன் பிள்ளைகளை வந்து அபிக்குட்டி வந்து எனக்கு கேக் எல்லாம் வீடியோ கால் மூலியமாக செஞ்சு தந்தாங்க. ஸோ அதுலேயும் அபிக்குட்டிக்கு வந்து ஒரு க்யூட்டான கிஸ், thank you. And Ajay குட்டி லைட் எல்லாம் பத்திட்டு எனக்கு ஹாப்பி பர்த்டே எல்லாரும் சிங் எல்லாம் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் இதுக்கும் நான் இன்னொரு thank you சொல்லிக்கிறேன். என்ன சொல்றது, ஸோ thank you சொல்லிக்கொண்டே போகலாம். ஸோ நான் இன்னொருக்க எல்லாருக்கும் சேர்த்து என்னோட பர்த்டே வந்து ரொம்ப சந்தோஷமாக்குனதுக்கு, ஸோ வாழ்த்து நான் சொன்னதுக்கு எல்லாத்துக்கும் நான் இன்னொருக்க எல்லாருக்கும் நன்றி என்று சொல்றேன். ஸோ உங்களை வந்து நாங்கள் அடுத்த வீடியோல சந்திப்போம். இதில் வந்து ஆரியன் குட்டியும் அண்ட் சுஜியும் பை பை சொல்றோம். Bye bye.